வணக்கம் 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 வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Helium Tech. இன்றைக்கி ஒரு சரியான ஆப்பை பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது டிராஃபிக்கில் டக்குன்னு ஃபோன் கால் வரும். ஒரு பாஸ் கூப்பிடுவாங்க, இல்லை யாரும் ஃப்ரெண்ட் கால் பண்ணுவாங்க, இல்லாட்டி ஏதாவது ஒரு எமர்ஜென்சி கால் வந்து வர வேண்டியது இருக்கும். அதை அட்டன் பண்ணி ஆகணும், நம்ம கட்டாயத்தில் இருப்போம். அப்படி இருக்கும்போது ஃபோன் எடுத்து ஆன் பண்ண முடியாது, ஃபிசிக்கலாக பட்டன் அழுத்தும் போது கட் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸை வந்து ஈஸியாக ஆகிறதுக்கு என்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Bolo. போலோங்கிறது பார்த்தீங்கன்னா ஹிந்தி வேர்ட், போலோனா சொல்லுன்ற அர்த்தம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்கன்னா சில செட்டிங்ஸ் கேட்கும். ஸோ நீங்கள் வந்து போய் ஆப் பர்மிஷன் வந்து கொடுக்கணும். ஆப் பர்மிஷன் கொடுத்துட்டு உங்கள் கான்டாக்டை வந்து டிஃபால்ட் ஆப்பை வந்து இந்த ஆப்பை வந்து செட் பண்ணிக்கணும். செட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர், டீக்ளைன், ஸ்பீக்கர், அப்புறம் ஆட்டோ ரிப்ளே, மியூட், பிளாக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆன்சர் இருக்குது பார்த்தீங்களா, ஆன்சருக்கு இங்கே ஒரு மைக் ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த மைக் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சே your word அப்படின்னு இருக்குது. லேட்டர் கொடுத்துக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஆன்சர் பண்ணுறதுக்கான பட்டன் வந்து இது இந்த ஆப்ஷனு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டீக்ளைன் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து கட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். ஸோ நீங்கள் வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது கால் வந்துச்சுன்னா ஸோ நீங்கள் வந்து மைக்கில் வந்து ஆன்சர் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபோன் வந்து அட்டன் ஆகிடும். ஸோ கட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செட் பண்ணிங்கன்னா இங்கே வந்து மைக் பட்டன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நீங்கள் எந்த வேர்டு வேணால் கொடுத்துக்கலாம். கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கட்டு இல்லை வந்து ஆஃப் இந்த மாதிரி எந்த ஒரு வேர்டு வேணால் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நீங்கள் சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக அதை எடுத்துரும். ஜஸ்ட் நீங்கள் ஃபோன் எடுத்து ஆன்சர் அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். அது மட்டும் இல்லாமல் இங்கே சில ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸில் ஸோ நீங்கள் வேர்ட்ஸ்லாம் வந்து நிறைய வேர்ட்ஸ் செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் வேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அக்செப்ட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹலோ ஹலோன்ட்டு வந்து நீங்கள் சொன்னாலும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். அது மட்டும் இல்லைனா நீங்கள் நிறைய வேர்டை வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆன்சர், பிக்கப் இந்த மாதிரி வந்து நிறைய கொடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து டீக்ளைன் இருக்குது. அப்புறம் ஸ்பீக்கருக்கு டீக்ளைனில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டு, ஆஃப். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த வேர்டு டக்குன்னு வருமோ அந்த வேர்டு வந்து நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்பீக்கருக்கு லவுட் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணும். ஆக்சுவலாக நீங்கள் என்ன வேர்டு சொல்லிங்களோ அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம். உங்கள் வாய்ஸ் மட்டும்தான் அதை ரெக்கக்னைஸ் பண்ணும். இப்போ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியில் வண்டி ஓட்டும் போது தாராளமாக கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கஷ்டப்பட தேவையில்ல, ஃபிசிக்கலாக பட்டன் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் ஃபோன் எடுத்து ஹாய், ஹலோ, ஆன்சர் அப்படின்னு சொன்னால் போதும், ஃபோன் அட்டன் ஆகிடும். ஸோ இந்த அப்ளிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Helium Tech. வணக்கம் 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 வணக்கம்.